நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நமக்கு எந்த விதமான வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதை நம்ம வெற்றி கண்டு வருவதற்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். அது போக நம்ம செய்கிற தொழில்கள் எல்லாம் லாபம் நம்ம பெறுவதற்காகவும், மூத்த சகோதரர்கள் வளமுடன் வாழ்வதற்காகவும், எவ்வளவு கடினமான வழக்காக இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை ஓதுனா நமக்கு கிடைக்கிற பொருள்கள் எல்லாம் நல்ல பொருள்களாகவும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அருள்வாக்கு. இந்த பதிகத்தை நமக்கு கொடுத்துருக்கிறவர் திருஞான சம்பந்தர். அருளி இருக்கிற இடம் வந்து திருவீழி மிழலை. இறைவனுடைய பேர் வந்து வீழிய அழகேஸ்வரர். அம்மையுடைய பேர் வந்து சுந்தர குசாம்பிகை. பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையிர் ஏசல் இல்லையே. இறைவர் ஆயினீர் மறைக்கொள் மிழலையிர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியிர் மெய்க்கொள் மிழலையிர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீறு பூசினீர் ஏறு அது ஏறினீர் கூறு மிழலையிர் பேரும் அருளுமே. காமன் வேவ ஒரு தூமக் கண்ணினீர் நாம மிழலையிர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையிர் பணிக்கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையிர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையிர் கரக்கை தவர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையிர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவது அறிகிலார் வெறிக்கொள் மிழலையிர் பிரிவது அரிதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை ஓதி நமக்கு எந்த விதமான வழக்கு இருந்தாலும் அதிலிருந்து நம்ம வெற்றி பெறுவதற்காகவும் நல்ல வருமானம் பெறுவதற்காகவும் இந்த பதிகத்தை ஓதி இறைவன் எல்லாருக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.